அரக்கர்களும் அரசர்களும் இருந்த காலத்தில், படைகள் மோதிய காலத்தில், நம்பிக்கை என்பதே இல்லாமல் இருந்த வேளையில் மூன்று பேர் வரலாற்றை மாற்றினார்கள். தாலூத் பனி இஸ்ரவேலர்கள் இன் ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஜாலூத் அனைவரும் நடுங்கிய கொடூரமான போர்வீரன். தாவூத் ஒரு எளிய சிறுவன், ஆனால் வரலாற்றை மாற்றப் போகும் ஒருவன். ஒரு சோதனை வந்தது. பலரும் பயத்தால் நடுங்கினார்கள். பல இதயங்கள் தோல்வியடைந்தன. ஆனால் ஒரு சிறுவன் எழுந்தான். அவன் ஒரு போர் வீரன் அல்ல. அவன் போருக்கு பயிற்சி பெறவில்லை. ஆனால் அவனுக்கு அதைவிடப் பெரிய ஒன்று இருந்தது. அசைக்க முடியாத நம்பிக்கை, ஈமான். ஒரு கல்லினால், அல்லாஹ்வின் பெயருடன் அவன் ஒரு ராட்சதனை வீழ்த்தினான். வெற்றி வாளால் அல்ல, அது வானத்திலிருந்து வந்தது. அல்லாஹ்விற்கு பயந்த இதயத்திலிருந்து வந்தது. இந்த நிகழ்வை தொடங்கி நபியாகவும் அரசனாகவும் ஆனார். இறைவனின் உண்மையான பணியாளராக ஆனார். நபி தாவூத், தைரியம், ஈமான், மறக்க முடியாத ஒரு வரலாறு. வீடியோ லிங்க் கீழே.